ஞானம் கூப்பிடுகிறதில்லையா? என் பேர் ஞானம். தங்கம் முத்துகளை விட விலை உயர்ந்தவன். இந்த உலகத்துல நீ ஆசைப்படும் எதுவும் எனக்கு ஈக்குவலாக முடியாது. என் வலது கையில தீர்க்காயுசும் இடது கையில செல்வமும் கனத்தையும் வச்சிருக்கேன். ஞானம் உன் இருதயத்திலும் அறிவு உன் ஆத்துமாவுக்கும் இன்பமா இருக்கும்போது மட்டும்தான் உன் ஆத்துமா உயிரோடவே இருக்கும். என்னை விட்டு வழி விலகினால் உன்னை சரியான பாதையை திருப்ப கடிந்து கொள்ளுவேன். அந்த வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமல் அசட்டை பண்ணினால் உங்கள் ஆபத்து காலத்தில் நானும் நகைத்து ஆகடியம் பண்ணுவேன். என்னை விரும்பாதவன் மரித்தவனுக்கு சமம். மரித்து போன ஆத்மாதான் யாருடைய ரத்தம் கண்ணீர் சிந்தப்படுவதை குறித்து கவலையே இல்லாம எப்படி வேண்டுமானாலும் சம்பாதிப்பான். தேவனுடைய உடன்படிக்கை தள்ளிவிட்டு தேனொழுக பேசும் தந்திரமான வேசிக்கு மயங்கி வெட்டப்பட போவதை உணராத மாடு செல்வது போல தன் உயிர் போக போறது தெரியாமல் கண்ணியில் விழப்போகும் குருவியை போல வேசியின் பின்னே போய் அருவருப்பானதை செய்கிற மூடனான அவனுக்கு தெரிவதில்லை அவ வீடு பாதாளத்துக்கு போகிற வழி என்று. என்னை வெறுக்கிறவன் முடிவு இதுவே. பிள்ளைகளே, மனம் திரும்ப வாய்ப்புள்ள இந்த காலத்திலேயே உங்களை வருந்தி அழைக்கிறேன். ஞானத்தை நேசியுங்கள் என்று வாருங்கள். ஆத்மா உயிரடையட்டும், நித்திய காலமாக வாழட்டும். நன்றி.